என் அன்பு பிள்ளையே, எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. உனது கவலைகளுக்கு காரணம் உனது கர்ம வினை என்றேன். நீயோ நான் ஏதும் பாவம் செய்யவில்லையே, எந்த வகையிலும் தவறு செய்யவில்லையே என்றார். நீ இந்த ஜென்மத்தில் எதையும் செய்யவில்லைதான். ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தன என்பது உனக்கு தெரியாதே. அதன் விளைவுகளாக கூட இந்த துன்ப நிலை என்பதை நீ உணர்ந்து கொள்ளலாமே. பழைய ஜென்ம விஷயங்களை சொல்லி என்னை சமாதானப்படுத்த நினைக்காதீர்கள். இதற்கு என்ன காரணம் என்பதை சொல்லிவிடுங்கள் என நீ என்னை கேட்கலாம். இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதற்காகவும் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகின்றதா என கேட்க தோன்றுகிறதா? நிச்சயமாக இல்லை தங்கமே. எப்போது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? இந்த Sai உம்முடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கிரி அன்புடன் உன்னையும் பாதுகாப்பேன். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். அதை பற்றி வருத்தப்படாதே. அமைதியாக இரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவதே இல்லை. என் மீது விசுவாசம் கொண்ட உனது துக்க நாட்களை முடித்து வைக்க எனக்கு வெகு நேரமாகாது குழந்தையே. எனது ஆலய படிகளில் கால் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீது தான் சவாரி செய்யப் போகின்றாய். எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நிலைகுலைய விடமாட்டேன். கலங்காதே தங்கமே. உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து ஆயிரம் கரம் கொண்டு காப்பேன். நான் இருக்கின்றேன், கலங்கி நிற்காதே. எல்லாமே ஒரு படி உயர்த்தித்தான் செய்தேன். ஆனால் நான் தெரியாமல் செய்த ஏதோ ஒரு சிறு தவறுக்காக என்னை இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டார்களே என மனம் குமுறாதே. நீ என்னத்தான் ஆயிரம் நல்லது செய்தாலும் நீ செய்த கடைசி உதவியை மட்டுமே உனக்கான தகுதியை நிர்ணயிக்கும் உலகம் இது. உனக்கு மட்டுமல்ல, எனக்கே இதே நிலைத்தான். எனவே கவலையை விடுத்து வாழ்க்கையை நடத்து. நன்றி கெட்டவன் எல்லாம் நன்றாகத்தானே இருக்கின்றான். நான் மட்டும் உனக்கு நன்றியாயிருந்து பாழாய் போனேன் என்கிறாயே. இன்றைக்கும் உனக்கான எல்லா பொறுப்பும் என் தலைமேல்தான் உள்ளது. இன்று நீ ஆறுதலை தேடும்போது உன்னையே காத்து கொண்டிருக்கும் ஆறுதலை நான் தான் என்பதை நீ மறந்து போகின்றா.
எல்லாமும் சில காலம்தான். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உனக்கு நல்லது நடந்தே தீரும். இத்தனை துன்பம் கொடுத்த போதும் நான் மௌனமாக இருந்து விட்டேனே என இப்போது ஏன் நினைத்து வருத்தப்படுகின்றாய்? சஞ்சலத்தை விடு. உன்னை புண்படுத்திய வார்த்தைக்கு அவன் பொறுப்பென்றான். ஒரு தவறும் செய்யாமல் நீ பட்ட துன்பத்திற்கு நான் பொறுப்பு. பொறுத்திரு. உன் கண் எதிரே அதற்கான எதிர்வினையை காட்டுவேன். கலங்கி நிற்காதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ நேசிக்கும் எல்லோரும் உன்னோடு வரமாட்டார்கள். ஆனால் உன்னை நேசிக்கும் ஒருவர் உனக்கு தெரியாமல் காத்திருப்பார். நம்மை தவிர்க்க நினைப்பவர்களுக்கு விலகி வழிவிட்டு ஒதுங்கி செல்லுதல் கூட ஒருவித நாகரிகம்தான் குழந்தையே. நாம் தேவைப்படாத நேரங்களிலும் நம்மை தேடுபவர்கள்தான் நம்மை உண்மையாய் நேசிப்பவர்கள். சிந்தனைகளை நேர்மையாக மாற்றுங்கள். முடிவுகளும் நேர்மறையாக கிடைக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். இறைவனால் நமக்காக படைக்கப்பட்டது எதுவாயினும் நிச்சயமாக நம்மை வந்து சேரும். உன்னை அவமானம் செய்பவரை பழியெல்லாம் வாங்க வேண்டாம். அவரை பார்க்கும் போதெல்லாம் தலை நிமிர்ந்து கண் பார்த்து ஒரு சிரிப்பை பரிசளி. அது போதும். உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். மனிதனுக்கு மறதி சற்று தேவைத்தான். கசப்பான நினைவுகளை மறந்து வாழ. வாழ்வில் அவமானங்கள், இயலாமை, எதிர்ப்புகள் என்பவற்றைக் கண்டு சோர்வடையாதே. வாழும் வாழ்க்கை உன்னை பொறுத்தது. நீ நினைக்கும் வரை உன்னால் வாழ முடியும். துணிவை மட்டும் இழக்காதே. என் நிலையிலும் உன்னை விட்டுக் கொடுக்காத சிலரை சம்பாதி. வாழ்க்கை அழகாக இருக்கும். பணத்தை விட அதிக மதிப்புடையது மகிழ்ச்சி. அதை யாரும் உனக்கு கடனாக கூட தரமாட்டார்கள். உனக்குள் எப்போதும் ஒரு தேடல் இருக்கட்டும். தேடல் தான் உன்னை தேங்கி நிற்க விடாமல் முன்னேற வைத்துக் கொண்டே இருக்கும். சிரித்துக்கொண்டே கடந்துவிடு சில தருணங்களை. விவாதமும் வேண்டாம், விளக்கமும் வேண்டாம். வார்த்தைகள் சாவிகள் போன்றவை. நீங்கள் சரியாக தேர்வு செய்தால் எந்த இதயத்தையும் திறக்கலாம், எந்த வாயையும் மூடலாம். வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டுமே. என் வைரமே, உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவை எடுக்காதே. சந்தோஷம், கஷ்டம் என இரண்டையுமே ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு. வாழ்க்கை அழகாகும். நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை அல்லது கிடைக்கவில்லை என்றாலும் சோர்ந்து விடாதே. காரணம் இல்லாமல் எதுவும் தள்ளி போகாது.
இன்று நடக்கவில்லை என்றாலும் நிச்சயம் விரைவில் நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் நன்மைக்கே. உனக்குள் துணிவிருக்கும் வரை உன் வெற்றியை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உனக்கு சரி என்று தெரிந்ததை எந்த தயக்கமும் இல்லாமல் செய்து முடி. உனக்கான வெற்றி நிச்சயம். உன் கேள்விக்கான பதில் என்னிடம் உள்ளது. வந்து என் முன் அமரு. உனக்கான வழியை நான் காண்பிக்கின்றேன். மற்றவர்களிடம் ஏன் மன்றாடுகின்றாய் குழந்தையே? பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. நீ என் அன்பும் ஆசியும் பெற்ற என் செல்ல குழந்தை. உன்னை தூசி என நினைக்கும் அனைவருக்கும் நீ தூசியாய் இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் உறுத்தி கொண்டே இருக்கும். கலங்காதே. யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள். என் மொழிகளை நம்பு, நீ நன்மையடைவா. வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்கு நான் அமர்கின்றேன். விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன். கலங்காதே. மழைக்கு ஆசைப்படும் நீ சேற்றில் நடக்கவும் தயாராக இருக்க வேண்டி வரும். ஒவ்வொரு நல்ல மாற்றங்களுக்கு முன்னும் பின்னும் நிச்சயம் துன்பம் வரும். இதை தெரிந்து நடந்து கொண்டாலே உன் மன சஞ்சலங்களை குறைத்துக் கொள்ளலாம். உன் எந்த ஒரு எண்ணமும் வீணாக போவதில்லை. ஒவ்வொரு தீவிர நினைப்பும் ஏதாவது ஒரு சமயம் பலனளிக்கும். உன் எண்ணத்தின் சக்தி ஒருபோதும் வீண் போகாது. நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். வாய்ப்பே இல்லை என்றாலும் நான் தருவேன். நம்பி இரு. உன் வாழ்க்கையில் நீ பெற்ற வலி அனைத்துமே பாடமாகத்தான் கொடுத்தேன். நல்லவர்களுடன் பழகினா ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொண்டா. கெட்டவர்களுடன் பழகினா ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொண்டா. ஆனால் இந்த அனுபவத்தை வைத்து எப்படி முன்னேறுகின்றாய் என்பதே மீதி கதை. நான் உடனிருக்கின்றேன். நம்பி முன்செல். ஏதோ ஒரு முறை தவறு செய்துவிட்டேன், உண்மைதான், மறுக்கவே இல்லை. ஆனால் நான் மனம் திருந்திய பிறகும் என்னை அதையே சொல்லி குத்தி காட்டுகின்றார்களே என நீ கேட்பது நியாயம்தான் குழந்தையே. ஆனால் என்னத்தான் புண் ஆறினாலும் வடு இருக்கும் வரை வலி இருக்கத்தானே செய்யும். வருந்தாதே. நீ மனம் திருந்தியது எனக்கு தெரிந்ததைப் போல அவர்களுக்கும் தெரிய வரும். அன்று உன்மேல் விழுந்த அத்தனை கறைகளும் மறையும். எத்தனை அன்பை நீ வைத்திருக்கின்றாய் என்பதை விட அவர்கள் மனதில் நீ எந்த இடத்தில் இருக்கின்றாய் என்பதே முக்கியம். இப்போது தெரிந்து விட்டதல்லவா? இனிமேலும் அதே அளவு அன்பை வை. ஆனால் அதையே திரும்ப பெற நினைக்காதே. மனதும் வலிக்காது, ஏமாற்றமும் நிகழாது.
எத்தனை ஒதுங்கி போனாலும் வேண்டுமென்றே என்னை தாழ்த்தி பேசி ஓரங்கட்டுகின்றார்களே. நீ பார்த்து கொண்டு அமைதியாயிருப்பது நியாயமா என்கிறாயே. ஆயிரம் தான் குறை சொன்னாலும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உன் உதவி தேவைப்படுகின்றது. உதவியை பெற்றுக்கொண்டு உன்னையே பழிப்பது உன் தவறல்ல, அவர்கள் சேர்த்து வைக்கும் பாவம். வீணாய் வருந்தாதே, காலம் தானாய் பதில் சொல்லும். வலிக்க வலிக்க உழைத்தும் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான வழி தெரியவில்லை என நீ விடும் கண்ணீர் என்மேல் விழாமல் இல்லை தங்கமே. இன்றைக்கு உன் நிலைமையை வைத்து உன் எதிர்காலத்தை தீர்மானித்து விடாதே. நாளும் மாறும், ஆனால் நாளையே மாறாது. பொறுத்திரு. உன் வழியெல்லாம் வெற்றியாகும் வழி எனக்கு தெரியும் குழந்தையே. வாயை திறந்து கத்தி அழ வேண்டும் போல் இருக்கின்றது. ஆனாலும் அழுது முடித்து எனக்காக ஆறுதலை நான் தான் சொல்லி தேற்றிக்கொள்ள வேண்டும் என்கிறாயே. இத்தனை காயமும் காரணமில்லாமலா வந்தது? எந்த ஒரு பிணைப்பும் வலியைத்தான் தரும் என்றேன். ஆனால் அதை விட்டு தனிமையில் இருப்பதற்கு வலிக்கட்டும் என்றார். இப்போது அந்த வலிதான் உன்னை தனிமையே ஆக்கியிருக்கின்றது. வலி உன்னை தேடி வந்ததைப் போல மருந்தும் வரும். நானே வர வைப்பேன். நீ ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தால் நானும் உனக்கு ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கின்றேன். நீ போட்ட கணக்கு தவறாகிவிட்டால் தவறல்ல, நான் போட்ட கணக்குத்தான் உனக்கு எப்போதும் சரியாக இருக்கும். ஆதலால் வருத்தம் வேண்டாம். நீ கேட்கும் போது உன் தேவையாக இருந்தது நான் கொடுப்பது அதைவிட மேலாகத்தான் இருக்கும். இதை நீ எத்தனையோ முறை உணர்ந்திருந்தும் உனக்கு என் மேல் இருக்கும் சந்தேகம் மட்டும் போகவே இல்லை. தவறு செய்தது அவர்கள்தான். என்னிடம் ஒரு மன்னிப்பு கூட கேட்கவில்லை. அப்படியே இருக்கின்றார்கள். ஆனால் நான் தான் இறங்கி போய் பேச வேண்டி இருக்கின்றது. இப்படி ஒரு இழுக்கான பிறப்பை எனக்களித்தாய் என ஏன் அதையே புலம்புகின்றாய்? இத்தனை இன்னலிலும் நீ நிலை தவறவும் இல்லை. கடுஞ்சொல் சொல்லி பிறர் வாயை அடைக்கவும் இல்லை. என் பிள்ளைக்கு உண்டான பண்பு இதுதானே. எனக்கான பெருமையை நீ எப்படி கொடுத்தாயோ நானும் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவேன் குழந்தையே. கலங்காதிரு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் வைரமே, உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன். உனக்காக என்ன திட்டம் போட்டேன் என்று உனக்கு தெரியாது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.